kovilpatti அருகே சிதம்பராபுரம் கிராமத்தில் காற்றாட்டு வெள்ளம் புகுந்ததால் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 23 ஆடுகள். தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 தினங்களுக்கு மேலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகள் முழுவதும் நிரம்பி ஆங்காங்கே காற்றாட்டு வெள்ளம் சென்று இருக்கிறது. இந்த நிலையில் kovilpatti அருகே உள்ள சிதம்பராபுரம் கிராமத்தில் கிழக்கு தெரு பகுதியில் காற்றாட்டு வெள்ளம் புகுந்ததால் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்தது. மேலும் வீட்டிற்குள் வைத்திருந்த ஆவணங்கள் மற்றும் பொருட்கள் வெள்ளத்தில் அடித்துச் சென்றுள்ளது. காற்றாட்டு வெள்ளத்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் சாலையின் அருகே இருந்த மின்சார கம்பத்தையும் முறித்து போட்டது. உடனடியாக மின் வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்ததால் அசம்பாவிதம் எதுவும் நடைபெறவில்லை. அது மட்டுமின்றி இப்பகுதியில் வசித்து வரும் சிவன் மகன் வேலுச்சாமி என்பவர் வளர்த்து வந்த 40க்கும் மேற்பட்ட செம்பரி ஆடுகளை தனது வீட்டு அருகில் உள்ள பட்டியில் அடைத்து வைத்திருந்தார். இதில் 23 செம்பரி ஆடுகளை காற்றாட்டு வெள்ளம் அடித்துச் சென்றது. இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டிற்குள் வெள்ளம் புகுந்ததால் அதிகாரிகள் விரைந்து வந்து அப்பகுதியில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி சமுதாய நலக்கூடத்தில் பாதுகாப்பாக தங்க வைத்து உணவிற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தனர்.